உலகத்தோட மிகப்பெரிய கோவில நம்ம தமிழ் மன்னன் தான் கட்டினாங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அப்படிப்பட்ட வியக்கத்தக்க கோவிலின் வரலாறு பற்றியும் அதன் சிறப்புகளை பற்றியும் இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. தாய்லாந்து, வியட்நாம், லாவோஸ் ஆகிய நாடுகளையும் சியாம் வளைகுடா கடலையும் எல்லைகளாக கொண்ட கம்போடியாவின் புராதன பெயரான கம்புஜா தேசா என்பது சமஸ்கிருதத்திலிருந்து வந்தது. பிறகு அது கம்புஜா அப்படின்னு சுருங்கியது. இன்று கம்புஜா, கெமர், அங்கோர் என பல பெயர்களோடு இந்த நாட்டின் இன்றைய பெயரான கம்போடியா என்ற ஆங்கில வழிச்சொல் கம்போஜ் என்ற பிரெஞ்சு வார்த்தையிலிருந்து உருவானது. பௌத்த மதத்தை பின்பற்றும் கெமர் இன மக்களே நாட்டின் பெரும்பான்மையா இருக்காங்க. சமஸ்கிருதம், பாலி என்பன கலந்த தனித்துவமான எழுத்துக்களை கொண்ட கெமர் மொழிக்கு எழுத்து வடிவங்களை கொடுத்தது சமஸ்கிருதம். நாட்டின் தேசிய மொழியாக கெமர் மொழி இருந்தப்பையும் 1863 முதல் 1954 வரை பிரான்சின் ஆட்சியில் நாடு இருந்ததுனால பிரெஞ்சும் முக்கிய மொழியா இருந்தது. இன்று உலகம் அறிவது அங்கோர்வாட் என்று மாபெரும் கோயிலால. சமஸ்கிருதம் மூலம் உருவான அங்கோர் என்ற சொல் புனிதம் அப்படின்னு அர்த்தத்துல இருக்கு. ஆதிகால ஆசியாவின் மிகப்பெரிய அதிசயங்களை ஒன்றான அங்கோர்வாட்டை பார்க்க தினமும் ஆயிரக்கணக்கான பயணிகள் தரை வழியாகவும் விமானம் மூலமாகவும் சியாம் ரீப் அப்படின்ற நகருக்கு வந்துட்டு போறாங்க. ஆண்டு முழுவதும் அங்கோர்வாட்டை பார்க்க வரும் பயணிகளால நடக்கும் வர்த்தகம் US டாலர்ல நடப்பதால அந்நிய செலவாணி குறித்த கவலை இங்க இல்ல. உலகிலேயே மிகப்பெரிய கோயிலாகவும் அற்புதமான கட்டடக்கலையின் உச்சமாகவும் இருக்கும் அங்கோர்வாட் கெமர் மன்னர்களின் 9ஆம் நூற்றாண்டு தொடங்கி 14ஆம் நூற்றாண்டில் முடிவடைந்த ஆட்சிக்கு பிறகு கவனிக்க ஆள் இல்லாம அழிவு நிலைக்கே போனது. 15ஆம் நூற்றாண்டு வரைக்கும் புதருக்குள் மறைந்து கிடந்த அங்கோர்வாட்டை வெளி உலகிற்கு கொண்டு வந்தவர் பிரெஞ்சு கிறிஸ்தவ மிஷனரி ஃபாதர் செவரல். ஆனாலும் அது வெளி உலகிற்கு முழுமையாக தெரிய வந்ததுக்கு காரணம் இன்னொரு கிறிஸ்தவ பாதிரியார் சார்ல்ஸ் எமிலி பொலிவக்ஸ் என்பவர் தான். அங்கோர்வாட் வெளி உலகிற்கு தெரிய வந்த பிறகுதான் அதனை கட்டிய கெமர் மன்னர்களின் வழித்தோன்றல் இந்தியாவிலிருந்து கடல் கடந்து வந்த இந்திய மன்னர் என்பது சீனர்களின் வரலாற்று குறிப்புகள்ல இருந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. கிபி 3ஆம் நூற்றாண்டுல இந்தியாவின் தென்பகுதியில் அப்போது புகழ்பெற்ற ஒரு பேரரசின் இந்து இளவரசன் கடல் வழியே கம்போடியா வந்தபோது நாகாஸ் என்ற அரசனின் மகள் அவனை பார்த்து அவன் அழகில் மயங்கி சிறிய படகில் ஏறி அவனை சந்திக்க முயன்றிருக்கா. அவளை பார்த்த இளவரசர் தன் மாய வில்லால் அம்பெய்தி இளவரசியின் படகை தாக்கியிருக்காரு. அவனுடைய அந்த தாக்குதல்ல ஈர்க்கப்பட்ட இளவரசி அவனை மணக்க விரும்பியிருக்காங்க.
இதனை அறிந்த இளவரசியின் தந்தை பறக்கும் நாகம் அல்லது ரெக்கையுள்ள முதலையின் மன்னன் இந்திய இளவரசனுக்கு தன் மகளை திருமணம் செய்ய சம்மதித்து நீரால் மூழ்கியிருந்த தரையின் நீரை குடித்து மிக பெரிய வெற்று தரையினை சீதனமாக கொடுத்தார். அந்த இந்திய இளவரசன் பெயர் சோமா. அவங்களுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவன் வளர்ந்து பெரியவனானதும் தந்தையின் துணையோடு ஃபூனான் மலையரசன் என்ற அரசை காஞ்சிபுரத்தில் ஆண்டு கொண்டிருந்த பல்லவர்களின் அனுசரணையோடு நிறுவினான். 5ஆம் நூற்றாண்டுல இந்தியாவிலிருந்து வந்த இரண்டாவது கௌடினிய என்பவன் ஃபூனான் ஆட்சி பொறுப்பை ஏற்றான். அவன் காலம் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்தது. சீன சரித்திர குறிப்புகளின்படி சீன மன்னன் சம்பா பேரரசை வியட்நாமை எதிர்த்து போராட உதவி கேட்டு ஒரு குழுவை இவனிடம் அனுப்பியிருக்கிறான். இன்னொரு தூதுக்குழு நாகசேன என்ற புத்த துறவி மூலம் புத்த மதத்தை பரப்ப வந்திருக்கு. ஆனால் ஃபூனான் ஆட்சியில மகேஸ்வர வழிபாடு இருந்தது. ஃபூனான் மன்னன் தன்னை மலைகளின் பிரபு என்று எல்லாரையுமே அழைக்க வைத்தான். பிறகு தன் பெயருக்கு பின்னால் வர்மன் என்ற பெயர் வரும் விதமா ஜெயவர்மன் என்ற பெயரை சேர்த்து கௌடின்யா ஜெயவர்மன் ஆனான். அவனோடு தான் கெமர் மன்னர்களின் வரலாறு வர்மன் என்ற பெயர் கடைசியில வரும் விதமா தொடங்கியது. கௌடின்யா ஜெயவர்மனின் மகன் ருத்ரவர்மன் கிபி 514 ஆட்சிக்கு வந்து சிறிய சிற்ப வேலைகளை தொடங்கி வைத்தான். இவன் காலத்துல அரச குடும்பத்திற்கும் பிராமண குடும்பத்திற்கும் நல்ல தொடர்பு உருவானது. இதனாலதான் சமஸ்கிருத மொழி பயன்பாட்டுக்கு வந்தது. 539ல ருத்ரவர்மனின் மரணத்தை தொடர்ந்து ஃபூனன் அரசு வீழ்ச்சி அடைந்தது. 654ல ஆட்சிக்கு முதலாவது ஜெயவர்மன் வந்தான். அவன் மரணத்தை தொடர்ந்து ஆட்சி தடுமாறியது. ஆனாலும் சிறிய நிலப்பகுதிய அவன் மகள் ஜெயதேவி ஆட்சி செய்து கெமர் பேரரசின் முதலும் முடிவுமான அரசியானாள். 790ல இரண்டாம் ஜெயவர்மன் ஆட்சிக்கு வந்தான். இரண்டாவது ஜெயவர்மன் குறித்து அரபு வர்த்தகர்களின் பயண குறிப்பு ஒரு சம்பவத்தை விவரிக்கிறது. இந்தோனேஷியாவை அப்போது ஆட்சி செய்த இந்து மன்னர்களான சைலேந்திரர்கள் கம்போடியாவுக்குள்ள வந்து அங்கோர் பகுதியை ஆண்டு கொண்டிருந்த முதலாம் ராஜேந்திரவர்மனை கொன்று ஆட்சியை பிடித்து இரண்டாம் ஜெயவர்மனை சிறை பிடித்து ஜாவாவிற்கு கொண்டு போனாங்களாம். ஆனால் அவன் எப்படியோ ஜாவா சிறையில இருந்து தப்பி கடல் மார்க்கமாக கம்போடியா வந்திருக்கிறாரு. பிறகு மன்னனாகி சைலேந்திரர்களை பழிவாங்கும் எண்ணத்தோடு சிதறி கிடந்த வீரர்களை திரட்டி கெமராட்சியை நிறுவிருக்காரு. உலக வரலாற்றுல 790 முதல் 1327, அதாவது 500 ஆண்டுகளுக்கு மேல் தொடர்ந்து ஆட்சி செய்த பெருமை கெமர் பேரரசுக்கு இருக்கு.
இறையரசன் என்ற தேவராஜா எனும் மத கோட்பாடுகளை மக்களிடையே பரப்பி தலைநகரத்தை இந்திரபுரா என்னும் இடத்திலும், பிறகு ஹர்த்தராலயா என்ற இடத்திலும், மூன்றாவதாக அமரேந்திரபுரா என்ற இடத்திலும், கடைசியாக மகேந்திர பர்வத மலையில் அமைந்த மகேந்திரபுர என்ற இடத்திலும் அமைத்திருக்கிறாரு. இந்தோனேஷியாவின் சைலேந்திரர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த பகுதிகளை மீட்டு சுதந்திரமான கெமர் ராஜ்யத்தை வலுவாக்கி பேரரசாக்கினான். இவனுடைய காலத்துலதான் குடீஸ்வரா என்ற கோயிலையும் கட்டினான். இந்த கோயில்ல சிவா, விஷ்ணு, பிரம்மா ஆகிய உருவ சிலைகள் இருந்தது. அது சிறிய கோயிலா இருந்தாலுமே அதுதான் கெமர் பேரரசின் மன்னர்கள் மாபெரும் கோயில்கள் கட்ட தொடக்கமா இருந்தது. முதலாவது இந்திரவர்மன் இந்திரடகா பகுதியில் பகோ என்ற பெயர்ல முதலாவது மலைக்கோவிலை கட்டி அதில் அங்கோர் பேரரசின் மன்னர்களின் விவரத்தையும் ஆட்சியையும் பதிவு செய்தான். இவனுக்கு பின் வந்த மன்னர்களும் இவனை பற்றி தங்கள் ஆட்சி குறித்து பதிவு செஞ்சாங்க. அநேகமா இந்த பதிவுகள் சமஸ்கிருதத்திலும் பாலியிலும் கெமர் மொழியிலும் இருந்தது. முதலாவது இந்திரவர்மனுக்கு பிறகு முதலாவது யசோவர்மன் 8 இந்து கோயில்களை கட்டினான். அவற்றில் முக்கியமானது நோம் பெகங் என்ற மலைக்கோயில். மன்னரின் ஆலயமான இந்த கோயில அங்கோர் கோயில் கட்டுவதற்கு முன்னாடி கட்டியதால முதலாவது அங்கோர் என்று இதை அழைத்திருக்கிறாங்க. ஒளியின் கடவுளாக சூரியனுக்காக கட்டப்பட்டது என்பதை உறுதி செய்வது போல இந்த மலை கோயில வழியே சூரிய உதயத்தையும் மறைவையும் காணலாம். 1113 ஆட்சிக்கு வந்த இரண்டாம் சூரியவர்மன் இன்று உலகம் புகழும் பண்டை காலத்து அதிசயம் என புகழப்படும் அங்கோர் வாட் என்னும் பெருங்கோயிலை கட்டி முடித்தார். 47 ஆண்டுகள் அவர் ஆட்சியில இருந்தாலும் அங்கோர் வாட் கோயிலை கட்டி முடிக்க 30 ஆண்டுகள் ஆகியிருக்கு. எந்திரங்கள் எதுவுமே இல்லாம மனிதர்களையும் யானைகளையும் நம்பி எங்கோ இருந்த கற்களை கொண்டு இந்த கோயிலை கட்டியிருக்கும் பாங்கும் அதன் வடிவமைப்பும் இன்றைய கட்டடக்கலைக்கே சவால் விடுற அளவுக்கு இருக்கு. அங்கோர்வாட் கோயிலை 500 ஏக்கர்ல 1.5 கிலோமீட்டர் கிழக்கு மேற்காக, 1.3 கிலோமீட்டர் வடக்கு தெற்காக ஒரு நீள் சதுர பரப்பளவு நிலத்துல கட்டி முடித்தார் இரண்டாம் சூரியவர்மன். இதன் பாதுகாப்பு அரண்களாக கிட்டத்தட்ட 5.5 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு சிகப்பு பாறை கற்களால சுவர்கள் எழுப்பப்பட்டிருக்கு. இந்த பிரம்மாண்டமான கோயிலை கட்டுவதற்கு 50 கிலோமீட்டர் தொலைவுல உள்ள நொம்குலன் என்ற மலை அடிவாரத்திலிருந்து பாறை கற்கள் உடைக்கப்பட்டு அவை டோன்லிசாப் என்ற ஆற்றின் வழியே மிதவைகளின் மூலமா எடுத்து வரப்பட்டிருக்கு. கோயிலின் மேற்கு கோபுர நுழைவாயில் யானைகளும் வண்டிகளும் போகக்கூடிய அளவுக்கு 230 மீட்டர் அகலமானது. கோபுரத்தின் வலப்பக்கத்துல ஒரே கல்லில் 3.25 மீட்டர் உயரத்தில் 8 கைகளோடு விஷ்ணு சிலை கம்பீரமாக நிற்குது.
கோயிலின் கோபுர நுழைவாயில்கள்ல ராமாயண மகாபாரத காட்சிகள் காணப்படுது. கீழ்நிலையின் சுற்றுச்சுவர்கள்ல குருசேஸ்திர போர்க்காட்சிகள், தேவர் மற்றும் அசுரர் பாற்கடல் கடையும் காட்சி, கைலாய மலையை அசைக்கும் ராவணன், எருமை மாட்டில் அமர்ந்திருக்கும் யமன், சொர்க்கம் நரகம் பற்றிய காட்சிகள், சிவனை வணங்கும் விஷ்ணு, சூரியவர்மன் எதிரிகளுடன் போரிடும் காட்சிகள் எல்லாமே சிற்பங்களாக செதுக்கப்பட்டிருக்கு. ஆலய சுவர்கள்ல ஆங்காங்கே அப்சரா என்னும் தேவ நடன மங்கையரின் அழகான சிற்பங்களும் காணப்படுது. அங்கோர்வாட் என்றால் புனித கோயில் என தமிழ்ல அர்த்தமா இருக்கு. தாய்லாந்து மொழியில ஆலயம் என பொருள். இக்கோயில் நீண்ட சதுர வடிவில் அமைக்கப்பட்டிருக்கு. இதற்கு 5 கோபுரங்கள் இருக்கு. ஆனால் இந்த 5 கோபுரத்தையும் முக்கியமான ஒரு கோபுரத்தில இருந்து தான் பார்க்க முடியும். நுழைவாயில இருந்து முழுமையாக பார்க்க முடியாத மதிநுட்பத்துடன் கோபுரங்கள் கட்டப்பட்டிருக்கு. இதில் நடுவுல இருக்கிற கோபுரம் 213 மீட்டர் உயரத்துல இருக்கு. மற்ற கோபுரங்கள் அதற்கும் கீழே இருக்குது. கோபுரங்கள் சிறுத்து கூர் வடிவத்துல அழகாக கட்டப்பட்டிருக்கு. அங்கோர்வாட் கோயிலின் அழகை எழுத்துக்களால காட்டுவதை விட நேர்ல பார்த்தே உணர முடியும். பல ஆய்வாளர்கள் அங்கோர்வாட்டை சீரமைக்கும் பணியில ஈடுபட்டாங்க. அவர்கள சிலர் அப்பணியின் போது இறந்தும் போயிருக்காங்க. 1990கள்ல இந்த கோயில்ல இருந்த அழகான சிலைகள் திருடப்பட்டு தாய்லாந்து வழியாக பழமை பொருள் சேகிப்போருக்கு விற்கப்பட்டிருக்கு. 1992ல உலக பாரம்பரியங்கள்ல ஒன்றாக இது தேர்வு செய்யப்பட்டிருக்கு. கடந்த கால மன்னர்களின் ஆடம்பரத்தாலும் கணாக்கற்ற பெரிய கோயில்களையும் கட்டியதாலும் அடிக்கடி நடந்த யுத்தத்தாலும் கெமர் பேரரசு பொருளாதார வளம் இழந்து நலிவுற்று போனது. இதனிடையே தாய்லாந்து சுகாதாய் அரசின் மன்னன் ராமா கேமங் என்பவன் படை திரட்டி கெமர் பேரரசின் மேற்கு வடக்கு நிலப்பகுதிகளை கைப்பற்றியதோடு கெமர் பேரரசு வலுவிழந்தது. கெமர் பேரரசின் கடைசி மன்னனான ஜெயவர்மன் பரமேஸ்வரன் அல்லது 9வது ஜெயவர்மன் பதவியில இருந்த போதும் இழந்த பகுதிகளை தற்காத்து கொண்டான். அவனுக்கு பிறகும் 1432 வரை கெமராட்சி இருந்த போதும் பாதுகாப்பு காரணங்களை முன்னிட்டு தற்போதைய தலைநகரான நொம்பென் நகரத்துக்கு தலைநகரை மாற்றியதால அங்கோர் நகரம் பொலிவிழந்துதான் இருந்தது. 16ஆம் நூற்றாண்டோடு முடிந்து போன கெமர் பேரரசுவின் அடையாளமாக அங்கோர்வாட் இன்று உலக புகழ் பெற்று பயணிகள் கட்டாயம் பார்க்க வேண்டிய புராதன இடமாக இருக்கு. ஆனால் அது இந்திய மன்னர்கள், அதுவும் தமிழ் மன்னர்களின் வழித்தோன்றலால் கட்டப்பட்ட ஒரு கலை சுரங்கம் என்பதுதான் உண்மை.
அங்கோர்வாட் கட்டடங்களின் அமைப்பை பார்க்கிறப்ப தமிழ்நாட்டின் காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு ஆண்ட பல்லவ மன்னர்கள் கிபி 3 முதல் கிபி 9 வரை கட்டிய மாமல்லபுரம் கோயில் என்பது நினைவுக்கு வரும். அவர்கள் சைவ மதத்தினராகவும் சமண மதத்தினராகவும் வைஷ்ணவ மதத்தினராகவும் காணப்படுறாங்க. அவர்களின் வழிவந்த நந்திவர்மன் சேர சோழ பாண்டிய மன்னர்களை மட்டுமல்லாம வடபுலத்து அரசர்களையும் தனக்கு திரை செலுத்த வைத்ததாக நந்தி கலம்பகம் எனும் பழைய நூல் சொல்லுது. அந்த பல்லவர்களிடம் மிக பலமான கடற்படையும் இருந்திருக்கு. அவங்களுடைய வழி தோன்றி வந்த தமிழன் தான் கெம ராஜ்யத்தை நிறுவியவனாக இருக்கணும் அப்படின்னு நம்ம கூற்று. இப்படி உலகமே வியந்து பார்க்கும் வண்ணம் வாழ்ந்து வந்த தமிழினம் இன்று இலவசத்திற்கும் சினிமாவிற்கும் அடிமையாகி கலாச்சார சீர்கேட்டை நோக்கி செல்லும் நிலையில தான் இருக்கு. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்படிக்கு உங்கள் Cindralla.